உறையூர்ல இருந்து செய்திகளை மூட்டை கட்டி கொண்டு வந்த ஒற்றன் தலையூர் மாளிகையுடைய அந்தரங்க மண்டபத்துல காளிமன்னன் கிட்ட அனைத்தையும் விவரமா சொல்ல தொடங்கினான். கோட்டை கதவு எதிரிகளால் உடைக்கப்படவில்லை என்பது சில நொடிகளுக்குள் அக்களதேவ சோழருக்கு தெரிவிக்கப்பட்டு விட்டது. நமது விக்ரமன் எண்ணி செயல்பட்டது வேறு, ஆனால் நடந்துவிட்டதோ வேறு. கோட்டையின் பிரதான கதவை சாத்தி பொன்னர் சங்கரை அவமானப்படுத்தினால் அவர்கள் சினந்து கொண்டு திரும்பி செல்வார்கள். சோழனுக்கும் அவர்களுக்கும் பகை வளரும் என்பதுதான் திட்டம். ஆனால் அந்த மாயவர் விக்ரமன் யார் என்பதை பொன்னர் சங்கருக்கு உணர்த்தி இருக்க வேண்டும். அதனால் நூறு யானைகளின் பலத்தோடு அந்த சங்கர் கோட்டை கதவை தனது மத்தளம் போன்ற தோளினால் மோதி சிதறடித்து விட்டான். சோழர் தளபதி கோட்டை வாயிற்புறத்துக்கு வந்தவுடனேயே மாயவர் அவர் காதில் ஏதோ சொன்னார். விக்ரமனின் உத்தரவு கேட்டு பொன்னர் சங்கர் வந்த ரதத்தை உருட்டிவிட்ட வீரர்கள் திடீரென மாறி தளபதியின் உத்தரவுப்படி அதே விக்ரமனை சூழ்ந்து கொண்டு அவன் கைகளில் விலங்கிட்டு சிறைசாலைக்கு இழுத்து சென்றார்கள். ஒற்றன் இத சொன்னப்ப தலையூர் காளியுடைய கண்கள் நெருப்பு துண்டங்களா ஆச்சு. என்ன, விக்ரமனை சிறையில் போட்டு விட்டார்களா? அவனை விசாரணை கூட செய்து என்ன நடந்தது என்று அறிந்திட சோழ மன்னன் நினைக்கவில்லையா அப்படின்னு ஆத்திரத்தோடு கேட்டான். ஒற்றனும் அதுக்கு நிதானமா பதில் கொடுத்தான். அரசே, உள்ளங்கை நெல்லிக்கனி போன்ற உண்மைக்கு எதற்காக விசாரணை என்று எண்ணி இருக்கக்கூடும்? எத்தனையோ விசாரணைகளில் உண்மை குற்றவாளிகள் விடுவிக்கப்பட்டு விடுகிறார்கள், நிரபராதிகள் தண்டிக்கப்பட்டு விடுகிறார்கள். இது நம்முடைய மனசாட்சிக்கே தெரிந்த விஷயம், விக்ரமன் குற்றவாளி என்பது. நமது நாட்டில் நமது கோட்டையின் தலைமை காவலன் ஒருவன் இவ்வாறு நடந்து கொண்டிருந்தால் என்ன செய்திருப்போம் அப்படின்னு ஒற்றன் கேட்டான். அதுக்கு யோசிக்காம பதில் சொன்னான் காளிமன்னன், தலையை வெட்டி எறிந்திருப்போம் அப்படின்னு. அதனால் சோழ நாட்டில் நமது விக்ரமனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை மிக குறைவானது என்பது புரிகிறதல்லவா அரசே? இப்படி மிக பணிவாகவும் குழைந்து நெளிந்து ஒற்றன் பேசியதால தலையூர் காளி அவன் தனக்கு அறிவுரை கூறுகிறானே அப்படின்னு கருதி பொங்கி எழல. காளிமன்னன் அமைதியா சிந்திக்கிறாங்கிறத புரிஞ்சுக்கிட்ட ஒற்றன் அதுதான் சமயம்னு நினைச்சு காளிமன்னன் போயிட்டு இருக்கிற பாதையிலிருந்து சற்று வேறு திசையில அவனை திருப்பலாம் அப்படின்னு நம்பிக்கிட்டு தொடர்ந்து பேசினான். அரசே, நான் உங்கள் ஒற்றன், உங்கள் ஆணைக்கு கட்டுப்பட்ட பணியாள். வேட்டையாடும் போது நீங்கள் வீசும் வேலோ விடும் அம்போ நேராக சென்று நீங்கள் வைத்த குறியின் மீது பாயும். நானோ ஒற்றன், நேராக பாயும் வேலோ அம்போ அல்ல. வளைந்து வளைந்து சென்றும் ஒளிந்து ஒளிந்து சென்றும் வனவிலங்குகள் எங்குள்ளன என்பதை மோப்பம் கண்டு அறிவிக்கும் நாயை போன்றவன். எனவே என் மூலம் கிடைக்கும் செய்திகளுக்கு தாங்கள் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும்.
இப்போது முக்கியத்துவம் அளிக்காமலாயிருக்கிறேன். ஏன் உனக்கு இந்த சந்தேகம்? எதையும் என்னிடம் ஒளிக்காமல் சொல்லலாம் அப்படின்னு காளிமன்னன் சொன்னான். சொல்லலாம், ஆனால் தாங்கள் அதை நம்புவது என்பது எளிதான காரியம் அல்லவே. மனம் திறந்து தங்களிடம் பேசியதால் தானே மாயவருக்கும் தங்களுக்கும் மனக்கசப்பே ஏற்பட்டு அவர் நம்மிடமிருந்து பகையாளிகளுக்கே உறவாகிவிட்டார் அப்படின்னு ஒற்றன் சொன்னான். மாயவர் விஷயமே வேறு. என்னுடைய ஒவ்வொரு நடவடிக்கையிலும் குறுக்கிட்டு தடுத்து கொண்டே இருந்தார். எனக்கு துணையாக இருந்து எனது விரோதிகளை வீழ்த்த வேண்டிய பொறுப்பில் இருந்தவர் வேண்டாத யோசனைகளை சொல்லிக் கொண்டிருந்தால் எப்படி அப்படின்னு காளிமன்னன் கேட்டான். அதனால்தான் அரசே, நானும் எதையும் வெளிப்படையாக சொல்ல பயப்படுகிறேன். ஆனால் ஒன்று, என் உயிரை விட நான் ஆற்ற வேண்டிய கடமையை நான் உயர்வாக கருதுவதால் தங்களிடம் சொல்லிவிட வேண்டும் என்ற துணிவும் எனக்கு ஏற்படாமல் இல்லைன்னு ஒற்றன் சொன்னான். ம், அஞ்சாமல் சொல்லலாம். அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் என்னை பொறுத்தது. எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. நீ சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நீயும் அந்த மாயவரைப் போல எனக்கு துரோகம் செய்துவிட்டு போய்விட மாட்டாய் என்று திடமாகவே நான் நம்பியிருக்கிறேன்னு காளிமன்னன் சொன்னான். அரசே, மோப்பம் பிடித்து வனவிலங்குகளை காட்டும் வேட்டை நாய் என்று என்னை சொல்லிக் கொண்டேன் அல்லவா அப்படின்னு ஒற்றன் கேட்டான். ஆமாம்னு காளிமன்னன் பதில் சொன்னான். இந்த வேட்டை நாய் மோப்பம் பிடித்து தங்களுக்கு அடையாளம் காட்டும் இரண்டு மிருகங்கள் மனித உருவில் நடமாடிக் கொண்டிருக்கின்றனன்னு ஒற்றன் சொன்னான். ஒற்றன் யார சொல்ல போறாங்கிறத ஓரளவு உணர்ந்து கொண்ட காளிமன்னன் ஒற்றனோட வாயிலிருந்தே அந்த பெயர்களை வரவழைக்கலாமே அப்படிங்கிற கருத்தோடு, நீ யாரை சொல்கிறாய் அப்படின்னு கேட்டான். அதற்கு விடையளிக்க ஒற்றன் முனைந்தப்ப அந்தரங்க மண்டபத்துக்குள்ள யாரோ வர ஓசை கேட்டுச்சு. காளிமன்னனும் ஒற்றனும் திரும்பி பார்த்தாங்க. செல்லாத்த கவுண்டரும் மாந்தியப்பனும் வந்துட்டு இருந்தாங்க. காளிமன்னனுக்கு பயம், ஒற்றன் ஏதாவது துணிச்சலா உளறிவிடப் போகிறான் அப்படின்னு. அதனால அவனுடைய வாயை அடைக்க மிகுந்த சாதுரியத்தோடு பேச்சுடைய திசையை மாத்துனான் காளிமன்னன். திசை மாற்றப்பட்டதை தவிர ஒற்றனுக்கு சொல்லி தெளிய வேண்டிய பதில அவன் கொடுத்துட்டான். பாரதத்திலே துரியோதனன், சகுனி இவர்களை பற்றி தெரிந்திருந்தும் கர்ணன் கடைசி வரையில் அவர்களது பேச்சையே கேட்டுக்கொண்டிருந்தான். காரணம் என்ன தெரியுமா? அவனது இளமை பருவத்தில் துரியோதனன் கூட்டத்தார்தான் அவனுக்கு ஆதரவாக இருந்தார்கள். அவனை அங்க தேசாதிபதி ஆக்கினார்கள். அவர்களுக்கு நன்றி கடன் கழிப்பதற்காக கர்ணன் அவர்கள் கிழித்த கோட்டை தாண்டாமல் இறுதி வரையில் வாழ்ந்தான். அவர்களுக்காகவே வீழ்ந்தான் அப்படின்னு காளிமன்னன் சொன்னான். என்ன திடீரென்று மகாபாரத உபன்யாசம் நடக்கிறது, அதுவும் ஒற்றரிடம் அப்படின்னு செல்லாத்தா கவுண்டர் சிரிச்சுக்கிட்டே கேட்டாரு. ஒன்றுமில்லை, பராக்கிரமன் தம்பி விக்ரமனை உறையூர் சோழன் சிறையில் போட்டுவிட்டதை பற்றி ஒற்றன் கவலைப்பட்டதற்காக ஆறுதல் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கடமையை செய்ததற்காக கர்ணன் உயிரையே விட்டுவிடவில்லையா என்று அப்படின்னு காளிமன்னன் சொன்னான்.
இதை கேட்ட செல்லாத்தா கவுண்டரும் மாந்தையப்பனும் திகைப்புற்று, என்ன, விக்ரமன் சிக்கிக் கொண்டானா அப்படின்னு ஒரே குரல்ல அலறுனாங்க. ஆமாம், மிச்சமுள்ள செய்திகளையும் ஒற்றன் சொல்லட்டும் அப்படின்னு காளிமன்னன் சொன்னான். ஒற்றனுக்கு இயல்பாகவே ஏற்பட்ட சலிப்போடு தொண்டைய கணச்சுக்கிட்டு உறையூர் நிகழ்ச்சிகளை விவரித்தான். இனிய வரவேற்பில் எதிர்பாராமல் ஏற்பட்ட சம்பவத்திற்காக உறையூர் அரசு மிகவும் வருத்தப்படுகிறது என்று அக்களதேவ சோழர் அவையிலே தெரிவித்தார். பொன்னரும் சங்கரும் மாயவரும் கொலு மண்டபத்தில் அவர்களுக்கென போடப்பட்டிருந்த சிறப்பு ஆசனங்களில் அமர்த்தப்பட்டனர். அந்த இரண்டு வீரர்களுடைய தோற்றத்தையும் அடிக்கடி பார்த்து பார்த்து சோழ மன்னர் பூரித்து போனார். வடநாட்டு எல்லை காவல் ஆட்சித் தலைவர்களாக பொன்னரையும் சங்கரையும் சோழ அரசு அங்கீகரிப்பதற்கான செப்பு பட்டயம் ஒன்றை அமைச்சர் அவரிடம் கொடுத்தார். சோழ அரசர் அதை தனது கரத்தில் ஏந்தியவாறு பொன்னரையும் சங்கரையும் தனது அருகே வரும்படி அழைத்தார். பொன்னரும் சங்கரும் மாயவரின் முன்னே தலை தாழ்த்தி வணங்கிவிட்டு அவரது வாழ்த்தை பெற்றுக்கொண்டு சோழ மன்னர் அருகில் போய் நின்றனர். அந்த காட்சியை கண்டு பரவசமுற்ற அவையினர், அக்களதேவ சோழ மன்னர் வாழ்க என்று முழங்கினர். அப்போதுதான் யாரும் எதிர்பாராத அந்த அதிசயம் நடந்தது. பொன்னர் சங்கரின் தன்மான உணர்வு தலை தூக்கி நின்ற அந்த நிகழ்ச்சி என்னையே புல்லரிக்க செய்துவிட்டது. இப்படி ஒற்றன் சொல்லிட்டு இருக்கிறப்பவே காளிமன்னன் சிரிச்சுட்டே, போதும் போதும், நீ உணர்ச்சி வசப்பட்டு விடாதே, நடந்ததை மட்டும் சொன்னால் போதும் அப்படின்னு சொன்னான். அந்த சிரிப்புல சினமும் கலந்திருந்துச்சு. பதற்றம் அடையாம ஒற்றன் நிதானமா உறையூர் கொலு மண்டபத்துல மேலும் என்ன நடந்ததுங்கிறத விவரித்தான். செப்பு பட்டயத்தை அக்களதேவ சோழர் கையில் வைத்து கொண்டே பொன்னர் சங்கரையும் அவையோரையும் பார்த்து பேசினார்னு ஒற்றன் தொடர்ந்தான். ஆ, என்ன பேசினார், என்ன நடந்தது அப்படின்னு காளிமன்னன் கேட்டான். பொன்னர் சங்கரின் வீரதீர பராக்கிரமம் பற்றி மாயவர் விளக்கியதோடு இவர்களின் தந்தை குன்றுடையாருக்கு நியாயமாக சேர வேண்டிய நாட்டுரிமை குறித்தும் நம்மிடத்திலே எடுத்து கூறினார். அதன் பொருட்டே நமது சோழர் படை பொன்னர் சங்கருக்கு துணையாக அனுப்பப்பட்டது. அதுவுமன்றி வளநாட்டை காவலாட்சி புரிந்து வந்த செல்லாத்தா கவுண்டரும் அவருக்கு துணையாக இருக்கும் தலையூர் காளி மன்னனும் நமது சோழ மண்டலத்துக்கு அடங்கியிருப்பவர்களைப் போல காட்டிக்கொண்டாலும் கூட அது வெறும் நடிப்பு என்பதை நாம் உணர்ந்துவிட்டோம். நமது ஆட்சிக்கு அவர்கள் மதிப்பளிக்காது நடந்து கொண்டதால் கூட நமக்கு வருத்தமில்லை. அவர்களின் ஆட்சிக்கு உட்பட்ட மக்கள் படும் துயருக்கு அளவே இல்லை. விவசாயிகள், தொழிலாளிகள், வணிகர்கள் என பலதரப்பட்ட பிரிவினரும் துயர வாழ்வை மேற்கொண்டுள்ளதாக செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. நீர்வளம் குன்றி நிலவளம் நசித்துப் போய் வறுமையின் பிடியில் குடிமக்கள் வாடுவதை பற்றி சிறிதும் சலனமடையாமல் தங்களின் ஆடம்பரமான கோலாகல கேளிக்கை வாழ்க்கையிலேயே வளநாட்டு அரசும் அதற்கு தோழனாக தலையூர் அரசும் இருப்பதை எப்படி பொறுத்து கொள்ள முடியும்?
அதனால்தான் மாயவரின் வேண்டுகோளை நாம் தயங்காமல் ஏற்றுக்கொள்ள நேரிட்டது. நமக்கு நாடு பிடிக்கும் ஆசையெல்லாம் கிடையாது. நமது சோழர் குலத்தை பொறுத்தவரையில் நமது மூதாதை ராஜராஜ சோழர், ராஜேந்திர சோழர் இவர்களெல்லாம் கடற்படை கொண்டு கடாரம் வரை சென்றார்கள், வென்றார்கள். இலங்கை தீவிலும் தமிழ் மக்களை காக்க அவர்களின் கடற்படை சென்று வெற்றி கொடி நாட்டியதுண்டு. இப்படி பரந்து விரிந்திருந்த சோழ சாம்ராஜ்யம் இறுதியாக மூன்றாம் ராஜேந்திர சோழருக்கு பிறகு சாம்ராஜ்ய அந்தஸ்தை இழந்துவிட்டது என்பதை அவையோர் அறிவீர்கள். அதன் பின்னர் சோழ மண்டலம் பல பகுதிகளாக பிரிந்தது. அவற்றில் ஒரு பகுதியே நமது உறையூரின் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதி. இந்த பகுதிக்கு அடங்கியது தலையூர் எனினும் தலையூரையும் அதனை சார்ந்த பதினெட்டு வேட்டுவர் குல நாடுகளையும் ஓரளவு சுதந்திரத்துடன் இயங்க நாம் சம்மதித்திருக்கிறோம். தலையூர் நாட்டின் பக்க பலத்தோடு இருந்தாலும் கூட வளநாட்டு அரசு என்பது நமது உறையூர் அரசை தனது பேரரசாக கொண்டு இயங்க வேண்டியதாகும். நமது அதிகார வரம்பை கடுமையாக கடைபிடிக்காத காரணத்தால் வளநாடு தனது விருப்பம் போல ஆட்சி நடத்தி மக்களின் வெறுப்பையும் நமது வெறுப்பையும் சம்பாதித்துக் கொண்டது. இப்போது அதற்கு ஒரு முடிவு ஏற்பட்டு வளநாட்டு பரிபாலனம் குன்றுடையாருக்கும் அவரது குமாரர்களுக்கும் கிடைத்திருக்கிறது. படையெடுப்பின் மூலம் பொன்னரும் சங்கரும் வளநாட்டை மீட்டிருந்தாலும் கூட அவர்களை அந்த பகுதியை ஆளுகின்ற பொறுப்புக்கு உரியவர்களாக்க சோழ நாட்டின் அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும். அந்த அங்கீகாரத்தை தான் இந்த அவையில் உங்கள் அனைவரின் நல்லாசிகளோடு வழங்கப் போகிறேன். இப்படியா சோழ மன்னர் ஆற்றிய உரைய ஒரு எழுத்து விடாம ஒன்றன் பின் ஒன்றா கூறிக்கொண்டிருந்தப்ப தலையூர்காளி குறுக்கிட்டு, இந்த ராமாயணம் எல்லாம் எதற்கு, நடந்ததை சீக்கிரம் சொல் அப்படின்னு சொன்னான். அரசரிடம் எல்லாவற்றையும் ஒன்று விடாமல் சொல்ல வேண்டுமல்லவா? சோழ மன்னர் தனது பேச்சை முடிக்காமல் தன் கையிலிருந்து செப்பு பட்டயத்தை பொன்னர் சங்கர் இருவர் கைகளிலும் கொடுத்தார். அவர்களும் மிகவும் மரியாதையோடு அந்த பட்டயத்தை பெற்றுக்கொண்டனர் அப்படின்னு ஒற்றன் சொன்னான். அது சரி, ஏதோ அதிசயம் நடந்தது, தன்மான உணர்வு தலை தூக்கியது என்றாயே, அது என்ன அப்படின்னு கேட்டு அவசரப்பட்டா தலையூர்காளி. ஒற்றனதுக்கு இதோ சொல்லிவிடுகிறேன் அப்படின்னு சொல்லி காளியை பார்த்து ஒரு கும்பிடு போட்டான். உங்கள் இருவரையும் வளநாட்டு ஆட்சி காவலர்களாக அங்கீகரிக்கும் இந்த பட்டயத்தில் குறிப்பிட்டுள்ளவைகளை ஊன்றி படித்து அதன்படி நடந்து கொள்வீர்களாக அப்படின்னு அக்களதேவ சோழர் சொன்னதும் சங்கருடைய முகம் மாறி போயிடுச்சு. அவனுடைய புன்னகை எப்படியோ மறைஞ்சு போயிடுச்சு. ஹம் பிறகு அப்படின்னு கேட்டான் தலையூர்காளி. சோழ மன்னரே அந்த செப்பு பட்டயத்தில் உள்ள குறிப்புகளை பொன்னர் சங்கருக்கு விளக்கி சொன்னார் அப்படின்னு ஒற்றன் சொன்னான். என்ன குறிப்புகள் அப்படின்னு கேட்டான் காளி மன்னன். அவனால பொறுமையாவே இருக்க முடியல.
வளநாட்டு குடிமக்களை வாட்டம் சிறிதுமின்றி வாழ வைப்போம். குடிமக்களின் குறைபாடுகளை அறியவும் அது குறித்து ஆவண செய்யவும் கிராம சபைகளை அமைத்து செயல்படுவோம். நல்லோரை வாழ வைப்பதும் தீயோரை அடக்கியொடுக்கி திருத்துவதும் கிராம சபையின் கடமை எனக் கொண்டு வளநாடு முழுவதும் அதன் வழி காரியங்கள் ஆற்றுவோம். ஏரி, குளம், ஊருணி முதலிய நீர்நிலைகளை பாதுகாத்து விளைவு பெருக்கிட ஏரி வாரியங்களை நியமித்தும், புன்செய் மற்றும் தோட்டங்களை பராமரிக்க தோட்ட வாரியங்களை நியமித்தும், பொன்னாணயங்களை ஆராய்ந்திட பொன் வாரியங்களை நியமித்தும், நிலவரி மற்றும் பிற வரிகளை வசூலித்து அரசுக்கு செலுத்திட பஞ்சவார வாரியங்களை நியமித்தும், இவை அந்நியில் கழனிகளை கவனிக்க கணக்குகளை ஆய்வு செய்ய அலுவலர்களை நியமித்தும், இந்த நியமனங்களை தேர்வு மூலம் செய்தும் குடிமக்களின் நலன்களை பேணுவோம். சோழ அரசின் நிர்வாகப் பணிகளுக்காக செயல்படும் முறைகளை தவறாது பின்பற்றி வளநாட்டு மக்களை வளமான வாழ்வு, நலமான வாழ்வுக்குரியவர்களாக ஆக்குவோம் என சூளுரைப்பதுடன், இந்த நிர்வாகப் பணிகள் மற்றும் பாதுகாப்பு பணிகள், கல்வி பணிகள் இஃதன்னியில் எஞ்சிய பணிகள் அனைத்தையும் உறையூர் சோழ அரசின் அனுமதி பெற்று நிறைவேற்றுவோம் என வாக்குறுதியும் வழங்கி உறையூர் சோழருக்கு ஆண்டுதோறும் முறையாக கப்பம் செலுத்துவோம் என்றும் இந்த அவையில் சத்தியம் செய்கிறோம் என்று அக்களதேவ சோழர் ஒவ்வொன்றாக சொல்ல சொல்ல பொன்னர் கூட சற்று பொறுமையாக இருந்தான். அவன் முகம் கருத்து போயிருந்ததே தவிர ஆத்திரத்தை அவன் விழிகளில் காண முடியவில்லை. ஆனால் சங்கர் எரிமலையைப் போல பொங்கினான், குமுறினான். பொன்னர் கையிலிருந்த அந்த செப்பு பட்டயத்தை வெடுக்கென்று இழுத்து, ச்ச, இது என்ன எங்களை அங்கீகரிக்கும் பட்டயமா அல்லது உறையூருக்கு எங்கள் வளநாட்டை அடிமையாக்கும் கருவியா என்று கேட்டுக்கொண்டே குழு மண்டபத்தில் வீசி எறிந்தான் அப்படின்னு ஒற்றன் சொல்லி முடிச்சான். இந்த நிகழ்ச்சிய ஒற்றன் சொல்லி முடிச்சதும் தலையூர் காளி ஆச்சரியத்துல மூழ்கி போய், அப்படியா, அதன் பிறகு என்ன நடந்தது அப்படின்னு மெத்த பரபரப்போடு கேட்டான். அந்த அவையில் உள்ளோர் அசைவற்று போய் தூண்களோடு தூண்களாக நின்றனர். அக்களதேவ சோழர் சிலையானார். மாயவர் திகைத்து போய் நின்றார். பொன்னர் சங்கரை பிடித்து இழுத்து, தம்பி பொறுமையாக இரு என்றான் அப்படின்னு ஒற்றன் சொன்னான். அதன் பிறகு அப்படின்னு காளிமன்னன் கேட்டான். அக்களதேவர் சிலையாக நின்ற நிலையிலிருந்து மாறி நினைவு வந்தவராக மெல்ல படிகளிலிருந்து கீழே இறங்கி வந்து அவையில் தரையில் வீசி எறியப்பட்ட அந்த செப்பு பட்டயத்தை தனது கையில் எடுத்தார். அவர் அதை எடுப்பதற்குள் சோழ தளபதி உடைவாளை உருவி வீரர்களுக்கு ஆணையிடவே வீரர்கள் விலங்குகளோடு பொன்னர் சங்கர் இருவரையும் சூழ்ந்தனர்னு ஒற்றன் சொன்னான்.